எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது, அவ்வளோ கூட்டம், சொல்ல முடியாத கூட்டம். 3:30 மணிக்கு இறங்கி 3:30 மணிக்கு பஸ் ஏறினாங்க. இப்போ 5:30 5:45 கொண்டாந்து விட்ருக்கோம். பாருங்க கூட்டத்தை பாருங்க. இன்னும் பீச் இருக்கிற இடமே தெரில. கடைங்களை பாருங்க. ஆயிரக்கணக்காக கொண்டாந்தா கூட பத்தாது. இங்கெல்லாம் கண்ணால் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நின்னா அவ்வளோதான். அதுக்கு தான் பிள்ளைகளை கூப்பிட்டு வரல. 1000 ரூபாய் சொலையாக வச்சிடணும். 1000 ரூபாய் கூட பத்தாது. கரெக்டாக காரில் வந்து போனோம்னா 2000 ரூபாய். 2000 ரூபாய் கூட பத்தாது. ஒரு செட்டு மீன் வாங்கினா 700-800 ரூபாய் ஆகிடும். பாரு கூட்டத்தை பாரு. சரி சரி சரி, பாருங்க மரம். என்னடா இது இப்படியெல்லாம்? எப்பா கால் மணி நேரமாக நடக்கிறோம், ஒன்றும் பீச்சே வரலப்பா. அவ்வளோ கூட்டம். ஐயோ கடைங்களை பாருங்க. சப்பா இருட்டாயிடுச்சுங்க. தண்ணி பயங்கரமா இருக்கு. வருது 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 வருது, அடுத்த அலை வருது வேகமா. பாருங்க. ஏய் வசந்தி, விளையாடாத. நீலா வந்துரு இந்த பக்கம். சொன்னா கேக்குறீங்களா ரெண்டு பேரும்? டேய் என்ன விளையாடுறியா? உளுந்துட்டா எந்திரிப்பா, இழுத்துட்டு போயிடும். நான் தெரியும் நிக்கிறேன். விளையாட்டு வேலையை உளுந்துட்டா அவ்வளவுதான்.
சரி, நல்லா அடிச்சு வந்து விட்டுருச்சு.
அடிக்க உளுந்தல, உளுந்தா அவ்வளவுதான். என்ன இழுத்துட்டு போயிடும். அடுத்த அலை வருது பாரு. அவ்வளவுதான், நைட் ஆயிடுச்சு இல்லை, இனிமேல் அலை அதிகமா தான் வரும். இனிமேல் அலை அதிகமா வரும்.
ஆமா, நைட் ஆயிடுச்சுன்னா வேகமா வரும். பகல் வராது.
பாருங்க, வருது வருது, அலை வருது வருது வருது. ஆமா, அடிச்சிட்டு போனா தெரியும், அடிச்சிட்டு போனா தெரியும், அப்புறம் தான் தெரியும். அதான் அடிச்சா தெரியும் போகுது. இப்போ வந்து அலைக்கு போகுது பாரு. ஆ பாரு, அது ஆ அங்க பாரு, அந்த பிள்ளை விழுந்துச்சு பாரு. வசந்த், என்ன எடு எங்களை. இதோ இப்படி நிக்கிறேன், எடு. அப்படியே ஆ, வா லீலா, இந்த பக்கம் தண்ணி.
காமிங்க.
அடுத்த அலை இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா அங்க வந்துரும். அடுத்த அலை வந்தா
போதுமா? என்ன பண்ணிட்டாயாப்பா? அங்கிட்டு பார்த்தா அங்க மணி.
ஆமா, மணல் இழுக்கும். அதனாலதான் மணல் இழுத்துட்டு போயிடும் நம்மள. பாருங்க எவ்வளவு வரும். இன்னுமே அப்படியே வரும். அது வரைக்கும் வந்து பாரு, வந்துருச்சு. இப்பயே இப்பயே வந்துருச்சு பாரு. நேரம் ஆக ஆக வந்துட்டே இருக்கும். ஆமா, பாரு, வருது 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 வருது.
திருப்பி கடையில போய் திருப்பி அடிக்கணும்.
அவ்வளோதான். ஆமா, அடியில கொண்டு போய் சொல்லிடும். பாருங்க கூட்டத்தை. மணி 7 மணி ஆகுது. கூட்டம் பாருங்க, ஜே ஜே ஜேன்னு செம்ம கூட்டங்க. அங்கிருந்து வரவே அரை மணி நேரம், வழியே இல்லை. ஓ எவ்வளோ
ம், எடுத்துனே தான் இருக்கிறான்.
உயரமா வரணும், கருப்பா வரணும். மிளகா பஜ்ஜி வாங்கினோம், சாப்பிட்டோம். சாப்பிட்ட பின்னாடி தான் ஞாபகம் வந்து ஹேண்ட்பேக்லேருந்து அப்புறம் தான் செல்லியை எடுத்தேன்.
கூத்தூர்ல தான் டிவி பார்த்துன்னு பார்த்துருந்தோம்.
ஏய், வீடியோ ஓடி. ஜில்லுன்னு இருக்கு நல்லா. போயிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு போகிற வரைக்கும் என்னவோ போங்க. வரக்குள்ளேயே 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
போய் வீட்டு தான் தரது பாதி.
ம், சொன்ன மாதிரி. அப்பா.
அரிசிடு. ஐயோ, மேக்ஸைன். ம் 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 சிக்கன் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். இந்த மாதிரி தான். ஆ, இந்த மாதிரி தான்.
பீச்சுக்கு பாய். பீச் பார்த்தாச்சு. பாய். கடல் பாய் இல்லை, அது பாயே சொல்ல முடியாது. அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கணும்.
கடலுக்கு பாய்.
வெளியே வந்துட்டேங்க. பீச்சுக்கு போயிட்டு 1 ஹவர் இருந்தோம். ஒரு அம்மா செருப்பு இழுத்துட்டு ஓடி.
ஏய், கிட்ட வாங்க. ரொம்ப தூரம் போனா எப்படி எடுக்குது நான் வீடியோ?
செருப்பு இங்க பாருங்க. பீச்சில் போய் தண்ணியில் நின்னோம். அவ செருப்பு அடிச்சிட்டு போயிடுச்சு. இன்னொரு செருப்பு கொண்டு தூக்கி போட்டா. நான் அப்பயும் இரு இருன்னேன். அவளை சொல்லிட்டு நிக்கிறேன், ஏன் செருப்பு அடிச்சிட்டு போயிடுச்சு?
மணி சொல்லுவோம், கதையை சொல்லுவோம் நீ இப்ப.
இரு இரு, என் செருப்பு அடிச்சிட்டு போயிடுச்சுங்களா? அப்புறம் அவங்க பேராண்டி என்ன பண்ணா, லீலா பேராண்டி ஓடி போய் இருக்க ஆயான்ட்டு அங்கே ஏதோ செருப்பு தெரியுதுன்னு ஓடினா. அவளுக்கு ஒரு செருப்பு கிடச்சிச்சு, எனக்கு ஒரு செருப்பு கிடச்சிருச்சு. திரும்ப இவன் தூக்கி போட்டா பாருங்க. அடிச்சிட்டு போன செருப்பு கிடைக்கல. நான் அப்பயும் ஒரு செருப்பு இருக்கட்டும்னு.
அதுதாங்க இல்ல, அதுதான் போனது. இந்த காலையில இருந்து தான் போனது. அது கிடைச்சிச்சு. முதல் வருஷம் போனது கிடைக்கல. ரெண்டாவது வருஷம் போனது கிடைச்சிச்சு.
செருப்பே இல்லை அவளுக்கு, ரெண்டு செருப்பு.
என் செருப்பு போச்சு கடலுக்கு வந்து. அதுக்கு நான் என்ன பதில்
ஆமா, சென்னைக்கு மொத மொத வந்து கடலுக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம்
சும்மா வந்து சுத்திட்டு போயிடுவேன்.
டிஜே கிட்ட பண்ணிட்டான் இந்த மாதிரி தான்.
என் செருப்பு போச்சு, என் செருப்பு போச்சு, என் செருப்பு
வில்லேஜுக்கு போனா எல்லாருக்கிட்டையும் கடலுக்கு போனேன் செருப்பு அடிச்சிட்டு போயிடுச்சு, கடலுக்கு போனேன்.
செருப்பு அடிச்சுன்னு போச்சு, செருப்பு அடிச்சுன்னு போச்சு. என் பேரனை தான்
அப்பா, இவங்களுக்காகவே வந்தேங்க. இன்னைக்கெல்லாம் என்னால் சொல்ல முடியாத டயர்டு. 4 நாளாக இவ்வளோதான் வேலைன்னு இல்லை, மெஸ்ஸில் வீட்டிலலாம்.
அதுக்கு தான் நான் சாப்பாடு பண்ணி உங்களை ரெஸ்ட் எடுக்க கொடுத்தேன்.
ரெஸ்ட்.
ரெஸ்ட்.
அது பீரா வந்துருச்சு அவருக்கு.
எவ்வளோ நேரம் வந்தாலும் நேரம்.
கட் பண்ணிட்டேன். எம்ஜிஆர் சமாதிக்குள்ள வரோம். ஜெயலலிதா அம்மா.
ஜெயலலிதா அம்மாவை பார்க்க வரோம். கூட்டத்தை பாருங்க. இன்னைக்கு மார்வாடிஸுங்களுக்கு ஏதோ விசேஷமாட்டிருக்கு. இங்க பாருங்களேன், இங்க பாரு லீலா, இங்க பாரு இவங்கள தலையில எல்லாம் என்னமோ சொறிட்டு இருக்கிறாங்க ஆம்பளைங்க. காது இங்க பாரு. வா. ஆ ஏதோ மார்வாடிஸுங்களுக்கு விசேஷமா. அது அவங்க பொண்ணு நிக்குது. அது என்ன விசேஷம்? இரு, எல்லாம் காதுல மூக்குல எல்லாம் சொரிச்சுக்கிறாங்க. பார்க்கலாம், கேட்கலாம் அவங்கள. தமிழ் தெரியுங்களா? தெரியாதா? என்ன விசேஷம் உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு? தசராவா இன்னைக்கு? Super super. எங்க இருக்கீங்க? எந்த ஊரு? நேபாளா? சென்னையில இருக்கீங்களா? தமிழே யாருக்கும் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம். Super super. அவங்களெல்லாம் எடுக்கணுமா? அங்க வேற, அவங்க வேற. நல்லா இருக்கு பார்க்க, நல்லா இருக்கு. நேபாளம் அவங்களுக்கு என்ன தசரா இன்னைக்கு? தசராங்களா? பாருங்க அவங்க அதெல்லாம் வித்தியாசமா. பின்னாடி திரும்புமா, பின்னாடி பேக் பேக். அங்க பாருங்க, அது சூப்பரா இருக்கு. தமிழ் தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா? Super super. சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு தசரானா இதெல்லாம் வச்சுக்கணுமா?
தசரா.
அழகா இருக்கு. அதான் நிறைய பேர் பாக்குறேன், எல்லாம் இது மாதிரி எல்லாம் வச்சுட்டு.
இங்க தசரா.
ஆ ஆ ஆ ஆ அது என்ன தலையில வச்சிருக்கிறது? என்ன அதுக்குன்னு விக்குதா?
இதா.
அது இல்ல, தலையில தலையில. கொட்டுது கொட்டுது. இதோ இது
जाउँ जाउँ
தாளம்பூவா?
கோதுமா.
கோதுமை.
जाउँ जाउँ जाउँ।
ஓ சரி. அதுல முளைப்பு வருமா?
मञ्चन।
ஆ அது இதுக்கு முதல்லயே முளைக்க வச்சிருவீங்களா? எத்தனை நாள் முன்னாடி? 10 days, 5 டேஸா? 10 டேஸ், 9 டேஸுங்களா? இந்த கோதுமை இந்த பயிரெல்லாம் பாருங்க. 10 டேஸ் அன்னைக்கு கட் பண்ணி சாமி கிட்ட வச்சு, எப்படி சாமி கிட்ட வைக்கணுமா? முருக மாதா உங்க சாமி, அவங்ககிட்ட வச்சு கும்பிட்டு இதெல்லாம் தலையில வச்சுக்கிறதா? சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. நாளைக்கு யூடியூப்ல வருவீங்க பாருங்கெல்லாம். உனக்கு தமிழ் தெரியல, என் சேனல் வரும் யூடியூப்ல.
யூடியூப்ல வர.
Easwari Vloghub. Tamil channel பாப்பியா?
தமிழ் சேனல்.
பாப்பியா? பாரு. Super, bye bye.
Thank you.
அங்க பாருங்க, வந்துட்டோம். ஜெயலலிதா அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். போங்க, அங்க நீ நல்லா எடுக்கலாம். ஒரு காப்பி அடுத்தது அங்கிருந்து போடா போடா, அடுத்து நம்ம எடுத்துக்கலாம். உள்ளதான் போகணும், நுழைவாயில். இல்ல நல்லா என் பக்கத்துல வா, தலை சாய். ஐயோ, அம்மா தெரியல. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அம்மா, நீங்க இல்லைங்க, நான் எடுக்கிட்டா?
இருடா, ஒரு இது எடுத்துக்கிறேன், அப்புறம் எடுப்பேன்.
போதுமா? போதும் போதும் மொத்தம்.
கிளவி மட்டும் தனியாவே
ம்.
நல்லா எடு. அது கூட இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். ம், போதுவா.
சீக்கிரம் புள்ளிமே திச்சு அவளா அவளா அவளா.
போனால் அவங்க சமாதி கிழவன் சமாதி
அக்கா நவருங்கக்கா.
அட்டமா நினைக்க நல்லா
ம்
என்ன ஸ்கூல் கொடுக்குறாங்க கேட்ட.
ம் ம்.
கலங்கினார் சமாதி ஒரு ஆளுங்களையும் காணோம். இருக்கிறாங்க அங்கேயும் கூட்டம் பாருங்க.
அங்கேயுமாப்பா?
அது வழியா தான் போங்க பஸ்கார வழி.
பஸ் ஏறிக்கலாமா இல்லை என்னாச்சுக்கா? இன்னைக்கு ஓணம் பண்டிகையா. பீச்சு ஃபுல்லாக இவங்களே தான். பீச்சு, அண்ணா சிலை, எம்ஜிஆர், இது எம்ஜிஆர் சிலை, அம்மா சிலை எல்லாமே. இங்க பாருங்க, வயசான ஒரு என்ன ஆட்டம் போட்டு. நான் பேசுனதுங்க தான். டான்ஸை பாருங்க. இடம் குறையுதுன்னு வந்து.
அழகா.